தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோயில்கள் சார்பாக கட்டணமில்லாத திருமண விழா கோவை உக்கடம் தெற்கு லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் இன்று நடந்தது. இதில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.அ.ரவி, சிரவை ஆதீனம் குமர குருபர சுவாமிகள், துணை மேயர் வெற்றிசெல்வன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் மீனா லோகு, லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை இணை ஆணையர் ரமேஷ், மீனா ஜெயக்குமார், மனோகரன், தனபால் மற்றும் பலர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர்.
உட்கார்ந்தே போடுங்க, நிக்க வேண்டாம், யாரும் எந்திரிக்க வேண்டாம், உட்கார்ந்தே போடுங்க.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.